இந்த சர்க்கரை நோய்க்கு வந்து ஊசி போடுவாங்க. இந்த இன்சுலின் ஊசி போடுறது வந்து எதுக்குன்னு சொன்னா அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு பணி. இப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நீ ஊசி போடாத, ஊசி போட்டேன்னு சொன்னா அது வந்து ஒண்ணு இது உனக்கு சரியாகாது, வேற நோயை ஏற்படுத்தும் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா பல பேர் மவுத்தா இருக்கிறாங்க. ஓவர் சர்க்கரை நோய் வந்து ரொம்ப அதிகமாகி அவங்க மௌத்தாகக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்போ சர்க்கரை நோய் வந்து, சர்க்கரைங்கிறது வந்து எல்லாருடைய உடம்புலையும் இருக்கும். எல்லாருடைய உடம்புலையும் என்ன செய்யும், குளுக்கோஸ் இருக்கும். இந்த குளுக்கோஸ் வந்து நம்ம உடம்புல வந்து உற்பத்தி பண்றது வந்து ரெண்டு விதமா உற்பத்தி செய்யப்படுகிறது. கணையம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எடுத்து அதை வந்து சுகராக மாத்தி ரத்தத்துக்குள்ள சுழல விடுது. ரத்தத்துக்குள்ள நம்ம என்னது, எல்லாருடைய உடம்புலயும் சுகர் இருக்கு. சுகர் இல்லாம ஒருத்தரும் கிடையாது. நல்லா விளங்கிக்காங்க. சுகர் போயிடுச்சுன்னா போகாது. சுகர் இருக்குது, அந்த சுகர் தான் நம்மளை வந்து என்ன செய்யுது, உடம்புக்குள்ள சுத்திக்கிட்டே ரத்தத்துக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்குது. இந்த ரத்தத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சுகர் வந்து அது வந்து நம்மளை இயக்குது. அதிகமாகும் போது அது வந்து கிட்னி வந்து என்ன செய்யுதுன்னா அந்த சுகரை எடுத்து கொழுப்பா மாத்திடுது. கிட்னி வந்து அது வந்து என்ன செய்யுது, கொழுப்பா மாத்தி அந்த கொழுப்பை வந்து சில இடங்களுக்கு ரத்தத்துக்குள்ள திரும்ப அனுப்பிச்சு விட்டுருது. கிட்னி வந்து கொழுப்பா மாத்தி ரத்தத்துக்குள்ள திரும்ப அதை அனுப்பிச்சிருது. இதுதான் வந்து என்னன்னா கொழுப்பு அதிகமாயிடுச்சு, சுகர் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சுகர் வந்து அதிகமாயிடுச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு வழிமுறைலாம் இருக்கு. நம்ம சாப்பிடுற உணவுகள்ல குறைச்சிக்கிட்ட பிரச்சனை. இவங்களும் அதான் சொல்லுவாங்க, அவனும் அதுதான் சொல்றான். அவனும் வந்து ஊசியை போட்டுட்டு பேசாம இருக்குன்னு சொல்ல மாட்டான். ஊசியை போட்டு அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அதிகமா சாப்பிடாதீங்க, இப்படி சாப்பிடுங்க, இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லதானே செய்யறான். அவன் சொல்லிட்டு மருந்தையும் சேர்த்து கொடுக்குறான். நீங்க சொல்ல மட்டும் செய்றீங்க. சாப்பாட்டில் குறைச்சிடலாம், சுகரை குறைக்கத்தான் முடியும். சுகர் அதுக்கு தந்தால சாப்பிட்டேன்னு சொன்னா அதுக்கு தந்தால சுகர் குறையிறது குறைஞ்சிரும். கொழுப்பு வந்து அது மாதிரி குறைஞ்சிரும். அப்ப அந்த கொழுப்பு குறையிறதுல வந்து அது மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுலையும் இருக்குது. இவங்க எப்படின்னு சொன்னா ஒரு சரியானதுடன் தவறானதை கலக்கிறது. சரியான விஷயம் இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், தெர்மாக்கோல் வந்து தண்ணியை ஆவியாக்காமல் இருக்கிறது வந்து தெர்மாக்கோலுடைய தன்மை. தண்ணி இருக்குல்ல, தண்ணியை வீட்டுக்குள்ள தண்ணி ஒரு சுடுதண்ணில ஒரு சொம்புல வச்சிருக்கிறோம், வெந்நி வச்சிருக்கிறோம், ஒரு தெர்மாக்கோல் வச்சு மூடி வச்சோன்னா அது அப்படியே இருக்கும், இருக்கு இல்லையா? ஹாட் பாக்ஸ்லாம் அதில் தானே உற்பத்தி, உள்ள பார்த்தா தெர்மாக்கோல் தான் வச்சிருப்பாங்க. அதுக்காக வேண்டி இது சரியான தகவல். சரியானது கூட ஒரு தவறானது கலக்கிறதுனா என்னன்னா, கடலையே நான் தெர்மாக்கோல் போட்டு மூட போறேன், நான் வந்து குட்டையை வந்து தெர்மாக்கோல் போட்டு மூட போறேன், நதியை தெர்மாக்கோல் போட்டு மூட போறேன், அது ஆவியாகிட்டு இருக்கு. இது தவறான தகவல். சரியானதுடன் தவறானதை கலக்குறாங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்றாங்க, அவர் சரியானதுடன் தவறானதை கலக்கிறார்கள். சரியான விஷயத்தோட சேர்ந்து தவறானதை என்ன செஞ்சுக்கிறாங்க? அந்த நோயை குணப்படுத்துவதற்கு உணவுல வந்து கட்டுப்பாடும் தேவைதான். எல்லாம் மார்க்கத்துல அதானே சொல்லி இருக்குது. நீ தொழுகுனா தொழுகிட்டே இருங்கன்னா சொல்லி இருக்குது. ரசூலுல்லாஹ் தொழுகிட்டே இருக்கிற ஆளை வந்து ஏன் இப்படி நீங்க செய்றீங்க கண்டிச்சிருக்கிறாங்க. நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளுக்கு அதிகமாக நோன்பு வச்சுன்னா அதிகமா நீங்க நோன்பு வைக்காதீங்க கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு தன்மையை கொடுத்துருக்கிறாங்க சொல்றாங்க. தொழுகைக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மாதிரி எல்லாத்துலயும் ஒரு வரையறையை ஒரு முறையை வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து அப்புறம் அது அளவு கடந்து போகும்போது மூக்கு முட்டை சாப்பிடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அளவு கடந்து போகும்போது அது வேற மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்ததான் செய்யும். அல்லது முறையான பணிகள் செய்யாமல் உடலை வந்து முறையான வேலைகளை செய்யாம இருந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா அது வேற மாதிரியான ரிஃபெக்ட் செய்யதான் செய்யும். அப்படி செய்யறதுக்கு அவன் வந்து என்ன செய்யறான், இப்படி நீங்க வந்து வாக்கிங் போங்க, அதை போங்க, இது போங்க, உடம்புக்கு கலோரியை வந்து எரிச்சிருங்க. நம்ம உடம்புல கலோரி உற்பத்தி ஆகுதுல்ல, அதை வந்து நீங்க எரிங்க. எரிங்கன்னா என்னது, எரிக்கிறது இல்லை. நம்ம பணிகள் வேலைகள்லாம் செஞ்சோம்னா வாக்கிங் போறது அது இதுன்னு வீட்டு வேலைகள்லாம் அதெல்லாம் செஞ்சோம்னு சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா எரிக்கப்பட்டுரும். அடுத்து நீங்க சாப்பிடும்போது கரெக்டா வந்துடும். அதனால தான் இவங்க என்ன செய்யறாங்க, சாப்பிடாம இருங்க, சாப்பிட கொஞ்சோண்டு சாப்பிடுங்க, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க. நீங்க கோயம்பேடு மார்க்கெட்ல போய் பாருங்க, கொத்தவால் சாவடியில போய் பாருங்க, உணவு உண்கிறக்கூடிய ஆட்களை போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவு கறி சாப்பிடுவாங்க. காலையில ஒரு 10 மணிக்கு சாப்பிட்றாரு, நைட்டு அடுத்து ஒரு 12 மணிக்கு பசி அவனுக்கு எடுக்கும். லாரியில ஏற்றுவான் மூட்டை, 200 மூட்டை ஏற்றி இறக்கி போடுவான். அவன்கிட்ட போய் நீங்க கத்திரிக்காய் எடுக்கிறாங்க, வெள்ளிக்காய் சாப்பிடுங்க, இவ்வளவு சாப்பிடுங்க, நீங்க நிறைய இருக்குது நான் சொல்றேன், எப்படி சாப்பிடணும்னு சொல்றாங்கலாம் சொல்றேன். அதெல்லாம் எவ்வளவு கேவலமா ரொம்ப அதிகபட்சமா போறதுன்னு சொல்லுவாங்களே இல்லையா, எஸ்டீமா போறதுன்னு. அந்த மாதிரி வந்து நீங்க சொல்றது வந்து அவங்களுக்கு சரியா வருமா? அவன் என்ன செய்வான், இவ்வளவு கறியை சாப்பிட்டுட்டு அவன் எல்லாத்தையும் எல்லா கலரையும் எரிச்சிட்டு எங்க அடுத்த கலரி எங்க கொண்டா அப்படின்னு நிக்கிற அளவுல அவங்க இருக்கக்கூடிய நிலையை பாக்குறோம். அப்ப அந்த அடிப்படையில நாம வந்து உணவுகள்ல மற்ற விஷயங்கள்லையும் கூட அது வந்து முறையாக செஞ்சா அந்த சுகரை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஊசி போடக்கூடாது, நீங்க அதுக்கு தடுக்கக்கூடியதுன்னு சொன்னா அவன் செத்து போயிட்டானே. ஒரு அது சம்பந்தமா ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் சம்பந்தமா நம்ம ஜமாத்தை சேர்ந்த திருப்பூரை சேர்ந்த ஒரு சகோதரனுடைய நிலை எப்படி இருக்குன்னா படு மோசமா இருக்கு. அவர் வந்து ஏறக்குறைய ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி அவரோட வெயிட் வந்து 110 கிலோ, என்னோட அளவுக்கு இருக்கக்கூடிய ஆள். நம்ம கிளையில வந்து நிர்வாகி பேர் சொல்ல விரும்பல.
அந்த போட்டோ இருந்தா எடுத்துருவாங்கம்மா. போட்டோ யாரோ வச்சிருந்தாங்களா?
அவருடைய காலினுடைய நிலை இப்ப பார்க்கணும். அவர் வந்து என்னன்னா சாதாரணமா தான் இருந்தார். யாரோ ஒருத்தர் வந்து இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணனா உங்களுக்கு வந்து அவருக்கு ஆரம்ப காலத்துல சுகர் வந்து லைட்டா இருந்தது.
போட்டோ
அப்ப என்னன்னா அந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு.
அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போன உடனே நீங்க வந்து ஊசியை குத்தக்கூடாது, நாங்க சொல்லக்கூடிய ஊசி மட்டும்தான் அந்த பஞ்சர் பண்ணி விடுவோம், நீங்க எந்த ஊசியும் குத்தக்கூடாதுனால இவர் என்ன பண்ணாரு, சுகரை வந்து எடுத்து செக் பண்ணல. ஏன்னா சுகர் எடுக்கணும்னா குத்தி ரத்தத்தை எடுத்து அது என்ன அளவுன்னு பார்க்கணும். இது பார்க்கவே இல்லை. பார்க்காம விட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையிலயும் சாயந்தரமும் மதியானமும் 3 நேரமும் முருங்கைக்காய் ஜூஸ், வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ், இதை தவிர நீங்க எதுவும் சாப்பிடக்கூடாது இப்படின்னு சொல்லி 40 கிலோவா மாறிட்டார். 110 கிலோ இருந்த மனிதர் 40 கிலோ ஆயிட்டார். எந்த அளவுக்கு நாங்க அவர் மருத்துவமனையில சந்திக்க போகும்பொழுது இப்படி கையை தூக்கி காமிக்கிறாரு. ஒரு குச்சி மேல ஒரு துணியை போட்டா எப்படி துணி தொங்கும், அது மாதிரி அவரோட எலும்பு மேல அந்த சதை வந்து இப்படி தொங்கிட்டு இருக்கு, அப்படியே ஆடுது. ஒரு 75 வயது ஒரு கிழவர் வந்து எப்படி அவருடைய ஸ்கின் இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்து
75ல 100, 110, 110, 120 வயசு.
120 வயசுன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதுல என்ன பிரச்சனைனா, இவர் அந்த ஊசியை குத்தி அந்த ரத்தத்தை எடுத்து எந்த அளவுக்கு சர்க்கரை இருக்குதுன்னு செக் பண்ணாம போய் 600 ஆயிடுச்சு சர்க்கரையின் அளவு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா கால் ரெண்டும் புண்ணாகி கால் அழிஞ்சு போச்சு. டாக்டர் பழனிக்கு கூட்டிட்டு போறாங்க. பழனியில கூட்டிட்டு போனா ஆஸ்பத்திரிக்குள்ள விட மாட்டேங்கன்னா நாத்தை தாங்க முடியல, புழு வச்சிருச்சு காலில். புழு வச்சு அவங்க நீங்க வெளியே எடுத்துட்டு போயிருங்க, கோயம்புத்தூர் கொண்டு போங்க அப்படிங்கும் பொழுது நாங்க உடுமலையில வந்து அவங்க ஃபேமிலி டாக்டர் அவர்கிட்ட பேசி, நம்ம சகோதரர் தான், அவர்கிட்ட பேசி அங்க அட்மிட் பண்றோம். கொடுமைனால கொடுமை, அல்லாஹ் வந்து அதை வந்து காப்பாத்துவோம். என்னன்னா அந்த ஆஸ்பத்திரியே வாசடிக்குது. வாசம்னா சாதாரண வாசம் இல்ல, பிணவாடை வந்து அவருடைய கால்ல இருந்து வருது.
நாத்தம் நாத்தம்
நாத்தம்னா அப்படி ஒரு நாத்தம். புழு வச்சிருக்கு.
எடுத்துட்டீங்களா? அந்த போட்டோ எடுத்துட்டீங்களா?
அவங்க மனைவி தனியா இருந்து அழுகுறாங்க, தாங்க முடியல. டாக்டர் என்ன உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையா அப்படிதான் கேட்கிறாரு. உங்களுக்கு அறிவிலே எந்த காலத்துல இருக்கிறீங்க? மருத்துவம் பார்க்காம இருக்கக்கூடிய காலம் இன்னைக்கு நவீனத்துல அப்படியே A to Z எடுத்து காமிக்க முடியும். நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்லி அவர் ஏறக்குறைய 45 நாட்கள் பக்கம் ஆஸ்பத்திரியிலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தேறி அவர் இப்ப வீடியோ கூட அனுப்புனார்.
உங்கள்கிட்ட இருக்கா அந்த போட்டோ? வேன்லையா?
அதை நான் வந்து எதனால
மெயில் அனுப்பிச்சிட்டுமா? மெயில்
ம், மெயில் வச்சு ஷேரிட் பண்ணணுமா?
மருத்துவம் பார்த்து அந்த ஸ்கின் அழிஞ்சு போன இடத்துல வந்து புதுசா ஸ்கின் வரல, முதுகுல இருந்து ஒரு சதை பகுதி எடுத்து அந்த இடத்துல வச்சிருக்காங்க. வச்சிருந்தாலும் இன்னைக்கு வர சொல்லியிருந்தோம்.
மெயில் அனுப்பிச்சிட்டுமா? வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க.
வருமா என்னன்னா டிராவல் பண்ண அது வந்து ரத்தம் கசியுதுங்க, அதனால வர முடியாதுன்னு சொல்லி இப்போ ஒரு 60 கிலோ வந்து உடம்பு தேத்தி வச்சிருக்காரு.
இப்போ காமிச்சிருவோமா? இல்லை வேணாம் விடுங்க. இப்போ மெயில் அனுப்பிச்சுன்னா ஆன்ல இல்லை.
நம்மள தகுதி சகோதரர், வேற யாரும் இல்லை.
மெயில் இருக்குல்ல,
ஆ,
இதனால வந்து நம்ம அதாவது
மெயில் இருக்குல்ல, மெயில்
ஷேரிட்டு இது போட்டுக்கிறோமா?
அக்குபஞ்சர்ல சில விஷயங்களை சும்மா அமுத்தி விட்டாங்க, சின்ன
மெயில் ஷேரிட்டு வராது, மெயில் ஓப்பன் பண்ண மெயில் ஓப்பன்
இல்லை, நான் இந்த
தலைவலியா அமுத்தி விட்டா அது மாதிரி இல்லாம இது மாதிரி பெரிய நோய்களுக்கு தவறான ஒரு முறையில சிகிச்சை பாருங்க.
அவர் அனுப்பிச்சு தான்
அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை வேற இருக்குது, சின்ன குழந்தை தான். அவங்க குடும்பத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அந்த நேரத்துல வந்து அல்லாஹ் வந்து ஏதோ ஒரு வகையில உதவி செஞ்சு இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, இங்க இதெல்லாம் மோசடி. அவர்கிட்ட கூப்பிடுறாரு, அந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இருக்கிற அவர்கிட்ட கூப்பிட்டு இதை கேட்கும் பொழுது நீங்க வந்து இது வந்து எல்லாம் மீறி போயிருச்சுங்க, அதனாலதான் உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சுங்கிறாரு.
வேணாம், போட்டுக்கலாம்
அவர் வந்து அதுக்கப்புறம் தொடர்பை துண்டிச்சுக்கிட்டதாக சொல்றாங்க.
போட்டுக்கலாம்.
அவரு பேசுற இன்னைக்கு வந்து அவரு அலோபதி ட்ரீட்மெண்ட், அதாவது அலோபதியை வந்து ஆதரிக்கல. எந்த நோய்க்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செஞ்சுதான் ஆகணும் அந்த நேரத்துல அப்படிங்கிறது. ஏன்னா அவரோட இன்னைக்கு அந்த வாட்ஸ்அப்ல அவர் வர முடியலன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எடுத்து போட்டு விட்டுருக்காரு. அந்த போட்டோஸையும் ஒரு ஆடியோ வாய்ஸையும் போட்டிருக்காரு. அது இன்ஷால்லா போடுவாங்க, அது கேளுங்க.
என்னன்னா இதுல வந்து ஒரு கொடுமையில கொடுமை என்னன்னு சொன்னா, இப்போ சைக்கிள் கடையில ஒருத்தர் வேலை செய்யறாருன்னு வைங்க. அவர் சைக்கிளை வந்து ரிப்பேர் பார்த்து பஞ்சர் பண்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட 6 மாசம் 1 வருஷம் ஆகும், அப்படிதானே? முதல்ல வந்து இந்த சட்டக்கடையில டெய்லர் கடைக்கு அனுப்புனாங்கன்னு சொன்னா முதல்ல வந்து காஜா போடதான் சொல்லுவாங்க. என்னங்க 2 வருஷமா காஜா போட்டுக்கிட்டு இருக்கேன், முதல்ல காஜா ஒழுங்கா நீ போடுறியா, சட்டைக்கு பட்டன் ஒழுங்கா மாட்டுறியா, அதுக்கப்புறம் சட்டை தைக்கலாம் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு துறையில் போய் அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு சாதாரண விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் சைக்கிள்கள்ல பஞ்சர் ஓட்டுறதுங்கிறது சாதாரண விஷயமா தெரியும். அதுக்கே அவன் 1 வருஷம் 2 வருஷம் ட்ரைனிங் எடுக்கிறான். ஒரு சைக்கிளை கழட்டி மாட்டுறது ஒரு சாதாரண விஷயமா தெரியல அவனுக்கு. இவங்க என்ன சொன்னா எப்படி தெரியுமா, 3 மாசத்துல டாக்டர், டீ கடையில ஒர்க் பண்ணவர், டீ கடை வச்சிருந்தவர் டாக்டர், 3 மாசத்துல டாக்டருங்க. என்னங்க நான் டாக்டர் ஆயிட்டேன். என்ன டாக்டர்? Acupuncture doctor. Acupuncture டாக்டர்னா doctor என்ன உடம்புல உள்ள இவங்க வந்து மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க, உடலினுடைய மொழியை கற்றுக் கொடுக்கிறோம். என்னத்த மொழியை நீங்க கத்துக்கிட்டீங்க? உடல்ல என்ன பாட்டு எவ்வளவு பாட்டு இருக்குன்னு தெரியுமா? அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுமா? ஒன்னும் அந்த மாதிரி கிடையாது. அப்ப இவங்க என்னன்னு சொன்னா, இவங்க வந்து நாங்க கத்துக்கிறோங்கிற பேர்ல கத்துக்கொள்ளக்கூடியதுக்கு யாரு பலியாகிறா? நம்ம பலியாகிறோம். அவங்க கத்துக்கொள்ளக்கூடிய, நீ கத்துக்கொள்ள நாங்க தான் கிடைச்சோமா? இப்ப சகோதரர் சொன்னாங்கல்ல, அவருடைய கால் வந்து இப்ப எந்த நிலைமையில இருக்குன்னு சொன்னா, அந்த கால் வந்து இவ்வளவு மோசமாயிடுச்சு. சாதாரண ஒரு புண்ணாக இருந்ததுக்கு அழகா ஒரு மாத்திரையை போட்டு சரி பண்ணி அதை குணப்படுத்தி இருந்தா அன்னைக்கே சரியாயிருக்கும். கால் எடுக்கக்கூடிய காலை எடுத்தாகணும்னு சொன்னாங்க. எடுத்தாகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் டாக்டர் என்னென்னமோ பண்ணி அதுக்கப்புறம் இப்ப வந்து சொல்லிட்டு அவர் ஆடியோவும் பேசி விட்டுருக்கிறாரு.
ரெண்டாவது விரல் எடுத்தாங்க, அந்த ரெண்டாவது எடுத்தாங்க, அது ஒர்க் ஆகுது.
அந்த ரெண்டாவது விரலையே எடுத்துட்டாங்க. அப்போ இவங்க வந்து இப்ப போய் அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா ஒரே வாரத்துல முடிச்சிருவாங்க. அந்த சவர் வந்து அவங்க பேசின அந்த ஆடியோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் நூர்தீனுங்க என் பேர். 2014 எனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது ஒரு விரல் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் போய் அலோபதி போய் பார்க்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த விரலை எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இதை எடுக்காமல் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற பார்க்கும்போது என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஒரு அக்குப்ரெஷர் சம்மந்தமாக சொல்லியிருந்தாங்க.
அக்குப்ரெஷர்.
ஒரு ராமலிங்கம் அவர்கிட்ட போய் நான் பார்த்தேன். அந்த டயத்தில் வந்து கிளியர் ஆச்சு.
அவர் என்ன மருத்துவம்?
அவங்க வந்து என்ன மருத்துவம் சொன்னாங்க அப்படின்னா, முருங்கைக்காய் இருக்கு, முருங்கைக்காயில சூப்புங்க, உப்பு மஞ்சள்லாம் போட்டு சூப்பு குடிக்கிறது. அதே மாதிரி வெள்ளை பூசணிக்காய், இதில் ரெண்டையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் உணவு, ஊசி மருந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கிலீஷ் மெடிசன் போக வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அதுலேருந்து நான் போகலை. கிட்டத்தட்ட 3 வருஷமாக நான் வந்து எதுவும் போகாமல் இன்னொரு கால் பாதிப்பு வரும்போது அது ரொம்ப டேஞ்சர் ஆயிடுச்சு. கால் எடுக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் இப்போது 6 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது. டேஞ்சர் அப்படின்னு சொன்னால் கால் ரொம்ப மோசமாயிடுச்சு. கால் எடுக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் வந்து என்னை அட்மிட் பண்ணியிருந்தாங்க. உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. என்னை 2 பேர் தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஸ்டேஜ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து இப்போது அவரோட சொன்ன முறையில் அந்த உணவு மருந்துகள்லாம் ஃபாலோ பண்ண அடிப்படையில் இப்போ நல்லா இருக்குது. அல்லாவுடைய கிருபையில நல்லா இருக்குங்க. அக்குபஞ்சர் முறைப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, மருந்து அதாவது சாப்பிட்ற உணவுலேயே சரி பண்ண முடியும் எந்த நோயும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எந்த மெடிசனும் கொடுக்கறதில்ல. உணவு முறைகள், ஒரு சில உணவு முறைகளை வந்து அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அது இன்னொரு கால் பாதிக்கப்படும் போது வந்து நான் அந்த அக்குப்ரெஷர் சம்மந்தமாக அவரை போய் பார்க்க போயிருந்தேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், இப்போது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது வந்து செட் ஆகாது, நீங்கள் ஆங்கில மருத்துவம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது வந்து செட் ஆகாது, நீங்கள் ஆங்கில மருத்துவம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அக்குபஞ்சரில் வந்து செட் ஆகிறது இல்லை, என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன்.
எல்லாம் விதிங்க. ஏங்க விதின்னா எல்லாத்துக்குமா விதியை சொல்லுவாங்க. ஒரு மருத்துவ முறை இருக்கும்போது, ஒரு பொருள் இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு நாள் பகல் உணவு ஒரு நாள் இரவு உணவு கிடைக்கலன்னு சொன்னா ஹராமான உணவை கூட நம்ம உண்ணலாம். ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள் பகல் கிடைக்கல, இரவும் கிடைக்கல, இப்படி கிடைக்காத நேரத்துல உணவே இல்லைன்னு சொன்னா செத்து போயிடாத. அப்போ உனக்கு எது அனுமதி ஆயிருது? ஹராமான உணவும் கூட ஹலாலாக ஆயிருது. அப்ப அதை கூட நம்ம உண்ணு நம்மளை காப்பாத்தி கொள்ளலாம்னு சொல்லும் போது என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ மருத்துவ சிகிச்சை இருக்கும்போது அதை செய்யாம இருந்தா பெரிய தப்பு தானே அது. அது வந்து என்னது, தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு சமம். இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அது வந்து நிறைய கொள்ளடிக்கிறான், அது பண்றான், இது பண்றான், சரி கொள்ளடிக்கிறான். கொள்ளடிக்கிறதுனால நீங்க கரண்ட், வீட்டுக்கு கரண்ட் எடுத்திருக்கீங்களா இல்லையா? கரண்ட் எடுத்திருக்கீங்க, அதுக்கு ஏதாச்சும் கொடுத்தீங்களா இல்லையா? வீடு கட்டுறதுக்கு கொடுத்தீங்களா இல்லையா? பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு கொடுத்தீங்களா? உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க படிக்குது? கவர்மெண்ட்ல படிக்குது. அங்க போய் நீங்க போய் கொடுங்களா? அது வந்து இந்திய சட்டத்தின் பிரகாரம் சரியாது. எல்லாத்துலயும் கொள்ளடிக்க தான் செய்யறான். கொள்ளடிக்காத துறையே கிடையாது. போலீஸ்காரன் முதல் கொண்டு அவன் எம்எல்ஏ, எம்பி எல்லா வட்டத்திலையும் என்ன இருக்குது, கொள்ளடிக்கிறது இருக்குதானே செய்யுது. என்ன மருத்துவத்துல மட்டுமா இருக்குது? நம்ம மருத்துவத்துல மட்டும் இல்ல, அலோபதியில மட்டும்தான், சித்தால கிடையாது, யுனானில கிடையாது. கிடையாதா? அப்படி சித்தாலையும் இருக்குது, யுனானிலையும் இருக்குது, அலோபதியிலையும் இருக்குது, அக்குபஞ்சர்லயும் இருக்குது, டச்லயும் இருக்குது, எல்லா துறையிலையும் என்னது கொள்ளடிக்கிறான். இவன் இவ்வளவு லேகியத்தை கொடுத்து 300 ரூபா கேட்கறான், 3000 ரூபா கேட்கறான். இது லேகியம், இது வந்து கண்டங்கத்திரி லேகியம், இது 3000 ரூபாங்கிறான். 3000 ரூபாய் அது அதனுடைய ரேட்டு. இவன் 10 பைசாக்கு மாத்திரை வந்துருதான். 10 பைசாக்கு வாய்ப்புண்டு மாத்திரை கூட 10 பைசாக்கு 2, இப்படி 2 பைசா 10 பைசா 20 பைசாக்கெல்லாம் மாத்திரை தந்து அதை மாத்திரைக்கு இதை போட்டுக்க அப்படின்னு சொல்லி தரான். கம்மியா கொள்ளடிக்கிறதுன்னு சொல்லலாம். கொள்ளடிக்கிறது இருக்குதான் செய்யுது. கொள்ளடிக்கிறதான்னு சொல்றேன்னு சொன்னா இவர்கள் தான் அதிகம். இந்த இப்ப இங்க திருப்பூர் மாவட்டத்துல எங்கேயோ இலவசமா கூட்டு போய் ட்ரீட்மெண்ட்ங்கிற பேர்ல முதல்ல சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க 300 ரூபா 500 ரூபா 1000 ரூபா கொடுங்க, உண்டியல்ல காசை போடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இந்த மங்களம் இந்த ஒரு சில பகுதியில் வந்து இதாமான்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படின்னா ஒரு ஏரியாவில் வந்து வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு உண்டியல் மாதிரி கொண்டு வந்து உங்களால் முடிஞ்சு அதிகா பண்ணுங்க ஜி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க ஒரு இன்னொரு பகுதியில் வந்து 500 ரூபா கேட்குறோம் ஹதியா பண்ற இதுக்காக இஜாமா பண்றது. அது என்னன்னா ஒரு முதல் இது மாதிரி வச்சு கப்பு மாதிரி வச்சு ரத்தத்துக்கு எதிர சரியாயிருதுங்கிறாங்க. ஆனால் அது எப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்ந்து மறுபடியும் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு வந்து புக்கிங் வேற பண்றாங்க ஒவ்வொரு இடத்துலையும் வந்து. அதாவது இப்போ 15 நாளைக்கு ஒரு இடத்துக்கு வராங்க, அவங்க வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி புக்கிங் பண்றாங்க. இந்த மாதிரி இதுக்கு வந்து விளக்கம் சொல்ல முடியும்.
அந்த மாதிரி என்னன்னா இவங்க வந்து காசு உங்களை வந்து அலோபதி வந்து கொள்ளடிக்கிறான். அப்போ நாட்டு மருந்துல கொள்ளடிக்கலையா, சித்தால கொள்ளடிக்கலையா? எதுல அக்குபஞ்சர்ல நீ வந்து இலவசமா பண்ணிக்கிட்டு இருக்க. இலவசமா பண்றது எதுக்கு? உனக்கு பயிற்சி எடுக்கிற கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் என்ன செய்ய 300 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு. அது முத்தி போனது என்ன ஆகுது? நீங்க வந்து அக்குபஞ்சர் வந்து எதுக்கு போட்டு ஊசி போட்டு குத்திக்கிட்டு நான் வந்து என்ன செய்யறேன், போன்லயே பேசுறேன். ஹலோ யாருங்க, இப்ராஹிம்? ஆமா, உங்களுக்கு என்னங்க நோய்? இந்த நோய், நீங்க இப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, குர்ஆனுடைய வசனம் இப்படி இருக்குங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போன்லயே போய் சிகிச்சை பண்றாங்களாம். எவ்வளோ? 5000 ரூபா பீஸு. 5000 ரூபா பீஸுங்க. அப்போ இவங்க கொள்ளடிக்கிறேன் கொள்ளடிக்கிறேன்னு சொல்லி பொருளை எல்லாரும் எந்த துறையில இல்லைங்கிற எல்லா துறையிலையும் இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு செய்யறாருன்னா உலகத்தை எதையா செய்வீங்களா? ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்? சரி என்னமோ தொலைகிறான், என்ன செய்ய, வேலை நடக்க வேண்டி இருக்குது அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இருக்கிறதுல அவன் கொள்ளடிக்கிறது கம்மியா அடிக்கிறான், அங்க போக வேண்டியதான். அப்படிதான் நம்ம முடிவு பண்ணுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படிதான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறோம். கொள்ளை அடிக்கிறதே இல்லை அப்படின்னா நீங்க இந்த உலகத்துல வாழவே முடியாது. அல்லாஹ் வந்து இங்க எல்லாம் தவறு செய்யற மேல எல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு விதத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறான். அப்ப அந்த நிலையில அது வந்து சொர்க்கத்துலதான் என்ன செய்ய முடியும்? கொள்ளை அடிக்காத இடம்னா சொர்க்கம் தான். அப்ப உணவுல கொள்ளை இருக்குது, அதுல இருக்குது, இதுல இருக்குது, எல்லாத்துலயும் இருக்கும்போது அதை ஒரு காரணமா சொல்றாங்க. ரத்த தானம் செய்யறது வந்து தப்பு. ரத்தம் கொடுக்கவும் செய்யக்கூடாது, ஏத்தவும் கொடுக்க செய்யக்கூடாது. அது வந்து எப்படி, அது வந்து தவறு. அதை வந்து அவங்க என்ன செய்யறாங்க, அதை வந்து வெளியில ஊத்துறாங்க, அவங்க உங்களை ஏமாத்துறாங்க இப்படின்னு சொல்லி ரத்தம் கொடுக்க கூடாதுங்கிறாங்க. அதாவது ரத்தத்துல வந்து பல விதங்கள் இருக்குது. ரத்தம் வந்து ஒருத்தருக்கு ஏத்தலாமா அப்படின்னு சொன்னா ஏத்தலாம். மார்க் அடிப்படையில் அது தவறு கிடையாது. முதல்ல மார்க் அடிப்படையில் பார்த்தா என்ன இல்ல, தப்பு கிடையாது. ரசூல்லா ரத்தம் குத்தி எடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து ரத்தம் கொடுக்கறத வந்து ஹராம்னு எதுவும் சொல்லப்படலை. ஒரு உயிரை வாழ வைத்தவர் பக்கா அன்னமா அகியநாச ஜமியா, ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவார். அப்ப நம்மள்ட்ட ரத்தம் எடுக்கிறது வந்து நமக்கு குறையும் செய்யாது, குறைஞ்ச உடனே அது ஊறவும் செஞ்சிடும் ஒண்ணு. அதனால ரத்தம் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ரெண்டாவது வந்து ரத்தத்துல வந்து இவங்க நினைக்கிற மாதிரி ரத்தம் வந்து கொடுக்காமலாம் இல்லை, கொடுக்குறாங்க. இப்ப ஆக்சிடென்ட் ஆனவனுக்கு என்ன செய்றாங்க, ரத்தத்தை எடுத்து நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தை எடுத்து சில நேரத்துல முழுசா அப்படியே ஏத்துவாங்க. கொஞ்சம் சின்ன செட் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஏத்துவாங்க. ஏன்னா அவன் ஆக்சிடென்ட் ஆனவனுக்கு அவன் ரத்தம் போயிடும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து 6 லிட்டரு ரத்தம் இருக்குது நம்மளுடைய உடம்புல வந்து 6 லிட்டர் ரத்தம் இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு லிட்டர் போயிடுச்சுனாலே டயர்ட் ஆயிடுவான். 2 லிட்டர் போயிட்டுனா அவ்வளவுதான், ரொம்ப போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். இவங்க சொல்றாங்கல்ல ரத்தம் தன்னாலே ஊறும் தன்னாலே வந்துடும் அப்படின்னு சொன்னா 4 லிட்டர் போயிடுச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், அவன் ஒண்ணுமே வேலை செய்யாது. ரத்தங்கிறது வந்து ஒரு கரண்ட் மாதிரி நம்ம உடம்புல உள்ள, நம்ம வீட்டுல வந்து லேப்டாப் வச்சிருப்போம், டிவி வச்சிருப்போம், ஏசி வச்சிருப்போம், பிரிட்ஜ் வச்சிருப்போம், எல்லாத்துக்கும் சேர்ந்து கரண்ட் கொடுக்குறோம். அப்படிதானே? கரண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறோம். 2 ஏசி வச்சு அதுக்கு தகுந்தால வயரை போடு, அதுக்கு தகுந்தால கரண்டை கொடு அப்படின்னு கரண்ட் கொடுக்குறோம். கரண்ட் ஒரு இல்லிகான கரண்ட் வச்சுக்கிட்டு அது தன்னாலே வந்து ஏசி சரியாயிரும், தன்னாலே வந்து ஃபேன் ஓடிரும், தன்னாலே வந்து லேப்டாப் ஒர்க் ஆயிரும் சொல்ல முடியுமா? கரண்ட் எத்தனை யூனிட் தேவைப்படுதோ அத்தனை யூனிட் கொடுத்தா தான் அந்த எல்லா பார்ட்டுகளும் ஒர்க் ஆகும். இல்லைன்னா என்ன ஆயிரும், ஏசி போட முடியாது, ட்ரிப் ஆயிரும்.